Successful people, unsuccessful people இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பழக்கங்கள் தான். எளிதா யாரையும் மில்லியன் டாலர் சம்பாதிக்க வைக்கக்கூடிய பழக்கங்கள் பத்தி பேசுற பிரையன் ட்ரேசியுடைய Million Dollar Habits புக்ல இருந்துதான் நாம இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான பழக்கங்களை பத்தி பார்க்க போறோம். நீங்க ஒரு எம்ப்ளாயியா இருக்கலாம், இல்ல ஒரு கம்பெனிக்கு முதலாளியா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ற ஒரு ஸ்டூடெண்டா கூட இருக்கலாம். நான் இன்னைக்கு இங்க சொல்ல போற இந்த பழக்கங்களை உங்களுடைய வேலைக்கு ஏத்தா போல நீங்க பொருத்தி பார்க்கும்போது உங்களாலையும் பிரையன் ட்ரேசி சொன்ன மாதிரியான ஒரு வெற்றியாளராக உருவாக முடியும். இந்த புத்தகத்துல அவர் குறிப்பிட்ட சில பழக்கங்களை பத்தி பேசுறாரு. இந்த பழக்கங்களை ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில உருவாக்கிக்கிட்டாருன்னா அவருடைய செயல்திறன், பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுறத பார்க்க முடியும். வெற்றியாளர்கள் அத்தனை பேருமே அவங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கிட்டு தங்களை ஒரு டிசிப்ளின்டு பர்சனா மாத்திட்டு தான் லைஃபை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஹேபிட்ஸை தொடர்ந்து கடைபிடிச்சதுனால மட்டும்தான் அந்த உயரத்தை அவங்களால எட்டி பிடிக்க முடிஞ்சிருக்கு. திரும்ப திரும்ப தோல்வியை சந்திக்கிற பீப்புள்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஹேபிட்ஸ் இல்லாததுதான் அங்க ஒரு முக்கியமான காரணமாவே இருந்திருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஒருத்தர் தன்னுடைய லைஃப்ல எப்ப வேணாலும் இந்த ஹேபிட்ஸை ஏற்படுத்திக்கலாம். இதை ஏற்படுத்திக்கிறதுல இருக்கிற பெரிய தடை அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசுல இருக்கிறது தான். உங்க மனசுலயும் இந்த விதமான தடைகள் இருக்கு அப்படின்னா நீங்க உங்ககிட்ட கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, எனக்கு வெற்றி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது தான். அப்படி முக்கியம்னு உங்க மனசு சொல்லிருச்சுன்னா அந்த தடைகள் எல்லாம் ஈஸியா தாண்டி இந்த ஹேபிட்ஸை ரொம்ப டிசிப்ளின்டாவே நீங்க உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிருவீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி இதுல எத்தனை தடவை தோல்வியை தழுவி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கே அது எல்லாத்துக்கும் ஒரு எண்டு கார்டு போட்டுட்டு புதுசா ஒரு வாழ்க்கையை நீங்க தொடங்கலாம். இன்னையில இருந்து உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், தேர்ந்தெடுக்கிற விஷயங்கள், பழக்கங்கள் எல்லாத்துலயுமே நீங்க மாற்றம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஈஸியா திசை திருப்பலாம். பிரையன் ட்ரேசி இந்த பழக்கங்களை சொல்ற முதல் விஷயம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் தனக்கான பர்சனல் ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்க பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஒரு தொழில் நடத்துறவங்க எதுக்காக அவங்க கம்பெனிக்கு பிளானிங் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆர்ஓஇ அதிகரிக்கிறதுக்காக தான். ஆர்ஓஇங்கிறது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. ஒரு கம்பெனியானது எவ்வளவு முதலீடு போட்டிருக்காங்களோ அந்த முதலீடை விட பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் வர்றப்பதான் தொழில் லாபகரமா போறதா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் பிரையன் ட்ரேசி நம்மளையும் ஒரு ஆர்ஓஇ கணக்குல எடுத்துக்க சொல்றாரு. அதுதான் ரிட்டர்ன் ஆன் எனர்ஜி. நீங்க உங்க லைஃப்ல ஸ்பெண்ட் பண்ற physical, mental and emotional energy, அதாவது உடல் அளவுலையும் மனசளவுலையும் உணர்வு அளவுலையும் நீங்க போடுற ஆற்றலானது உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கொடுக்கக்கூடிய விஷயங்களா மாறணும். அந்த விதத்துல நீங்க உங்க லைஃபை பிளான் பண்ணும்போது தான் உங்களுடைய இந்த ரிட்டர்ன் ஆன் எனர்ஜிங்கிறது அதிகமா இருக்கும். நீங்க லாபகரமா இயங்கவும் முடியும். உங்களுடைய பொட்டன்ஷியலை நீங்க முழுமையா வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் செய்யறீங்க, உங்களுடைய உழைப்பு, நேரம், இதுக்கெல்லாம் கொடுக்கிற எனர்ஜி திரும்பவும் உங்களுக்குள்ள மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னா தான் நீங்க போடுற அந்த எஃபர்ட் அண்ட் டைமுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் பிரையன் ட்ரேசி என்ன சொல்றாருன்னா, இந்த கம்பெனிஸ் எப்படி தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்கை கரெக்டா முன்னக்கூட்டியே செஞ்சிடுறாங்களோ, நீங்களும் அதே போல உங்களுடைய எஃபர்ட் அண்ட் டைம் எனர்ஜி இதெல்லாம் எங்க போடுறீங்கன்றத முன்னக்கூட்டியே பிளான் பண்ணணும். அந்த போடுற விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு இவ்வளவு தூரம் ரிட்டர்ன் கொடுக்குமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிளானிங்கை பண்ணணும் அப்படிங்கிறாரு பிரையன் ட்ரேசி. அடுத்தது பிரையன் ட்ரேசி சொல்ற பழக்கம்ங்கிறது ஒரு லாங் டேர்ம் கோலை உங்களுக்காக அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்த பத்து வருஷத்துல நீங்க சாதிக்க நினைக்கிற கோல் என்ன? ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஆரம்பிச்சு அதுல பல கோடி ரூபாய் வருமானத்தை வர வைக்கிறது தான் உங்களுடைய குறிக்கோளா இருக்குன்னா இன்னைக்கே அந்த என் கோலை கரெக்டா செட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ரோட் மேப்பை உருவாக்கிக்கோங்க. இந்த ரோட் மேப்புங்கிறது நிறைய படிநிலைகள் கொண்டதாக இருக்கணும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறப்பயே இந்த தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். அந்த தொழிலை தொடங்கிட்டீங்கன்னா அந்த தொழிலை தொடங்கினதுக்கு அப்புறம் அதை எப்படி விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற பிளான் பண்ணணும். இந்த மாதிரி அந்த ஒரு பல கோடி ரூபாய் வருமானம் உள்ள பெரிய தொழிலா இதை உருமாத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுங்கிறத இன்னைக்கே பிளான் பண்ணி வச்சிருங்க. உங்களுடைய இந்த இடைப்பட்ட ரோட் மேப்ல சேஞ்சஸ் வரலாம். காலப்போக்குல சில விஷயங்களை நீங்க மாத்தி அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஆனா உங்களுடைய என் கோல்ல எந்த மாற்றமும் வரக்கூடாது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு தடவையும் இன்னைக்கு ஒரு கோல் வச்சுட்டு நாளைக்கு ஒரு கோல் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க எந்த கோலையுமே கடைசி வரைக்கும் அச்சீவ் பண்ணவே முடியாது. அதனால ஒரே ஒரு லாங் டேர்ம் கோலா அமைச்சுக்கோங்க. அந்த கோல்ஸ்ல எந்த மாற்றத்தையும் கொண்டு வராதீங்க. ஆனா அந்த கோல்ஸை அடையிற அந்த வழியில நீங்க சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். ஆனா எப்படியும் அந்த கோல்ஸை நீங்க அச்சீவ் பண்ணியே ஆகணுங்கிறத மனசுல தீர்மானப்படுத்திக்கோங்க. அடுத்ததா அவர் சொல்றது, ஒவ்வொரு நாளையும் நீங்க அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளின் லிஸ்டோட தான் தொடங்கணும் அப்படிங்கிறது. இந்த லிஸ்ட் எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு அதிகப்படியான ரிட்டர்ன் ஆன் எனர்ஜி கொடுக்கக்கூடிய செயல்களா இருக்கணும். இந்த செயல்களை நீங்க ஒவ்வொரு நாள் இரவிலும் அடுத்த நாளுக்கு ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் அடுத்த நாளை நீங்க ஒரு தெளிவோட தொடங்க முடியும் சொல்றாரு பிரையன் ட்ரேசி. அதுக்கு அடுத்தது பிரையன் ட்ரேசி சொல்ற ஒரு விஷயம், உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் இல்ல திறமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை இது. எந்த வேலையை உங்களால மட்டும்தான் செய்ய முடியும்னு இருக்கும். அந்த வேலைகளை முதல்ல நீங்க கண்டுபிடிச்சுக்கணும். இப்போ நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் நீங்க பத்துல இருந்து பதினஞ்சு டாஸ்க் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கீங்கன்னா நீங்க ஒன்னு டெவலப் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்ல அதே சமயத்துல உங்களோட மேனேஜரோட மெயிலுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னும் சில டெலிவரபிள்ஸ் இருக்கும், அதுக்காகவும் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பல்வேறுபட்ட டாஸ்க்குங்க ஒரு நாள்ல இருக்கலாம். ஆனா அந்த அத்தனையிலையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ரெண்டு மூணு வேலைகள் மட்டும்தான் உங்களுக்கான வேலைகளா இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்க பார்த்துட்டு இருக்கிற அத்தனை வேலைகள்லையும் எந்த வேலையை நீங்க மட்டும்தான் செய்ய முடியும், நீங்க ஒரு நாள் வேலைக்கு வரலைனாலும் அந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது, அந்த மாதிரி வேலைகள் என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய லிஸ்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்ல டாப்பா நீங்க செய்யக்கூடிய வேலைகளை தேர்ந்தெடுத்து அதுக்கு அதிகப்படியான நேரத்தையும் எஃபர்ட்டையும் நீங்க கொடுக்க தொடங்குறப்ப என்னவாகும்னா உங்களுடைய ஓவரால் ப்ரொடக்டிவிட்டி, செயல்திறன் ரொம்பவே அதிகமாகும். இது வரைக்கும் எல்லாரும் செய்யற தப்பு என்னன்னா, அவங்க ஒரு நாள் ஃபுல்லுமே பிஸியாவே இருப்பாங்க, பல வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா கடைசியில at the end of the day என்ன உண்மையாவே அவங்க அக்கம்ப்ளிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா பெருசா ஒண்ணுமே இருக்காது. கடைசி வரைக்கும் பிஸியா இருக்கேன்னு மெயில்ஸுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க, கலீக்ஸோட அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க, இல்ல என்னைக்கோ வரப்போற ஒரு ப்ராஜெக்டுக்காக இன்னைக்கு உட்கார்ந்து பிரசன்டேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால நாளைக்கு ஒரு வேலைங்கிறது பெண்டிங்லேயே இருந்திருக்கும். நீங்க ஒரு நாள்ல செய்யற வேலைகள் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கோங்க. அதுல முக்கியமான வேலைகள்லாம் எது, அந்த வேலையில நீங்க மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்ற வேலை எல்லாம் என்னென்ன, அதை எல்லாத்தையும் லிஸ்ட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டாஸ்கை இன்னும் எளிமைப்படுத்துறதுக்காக பிரையன் ட்ரேசி அவருடைய புக்லயே ஒரு பெண்மணி வாழ்க்கையில இருந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. ஜோவான் அப்படிங்கிற பெண்மணி பிரையன் ட்ரேசியோடைய ஒரு ப்ரோக்ராம்ல வந்து கலந்துக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல பிரையன் ட்ரேசி கொடுக்குற ப்ராமிஸ் என்னன்னா, ஒரு வருஷத்துல நான் உங்களுடைய இன்கமை டபுள் ஆக்கி தர்றேன், அதே சமயத்துல உங்களுடைய ரெஸ்ட் டைமையும் சேர்த்தே நான் டபுள் ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அங்க உடனே கை தூக்கி எழுந்த ஒரு பெண்மணி தான் ஜோவான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஏற்கனவே என்னுடைய ஒர்க்ல கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வேலை பாக்குறேன், தினமும் பத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக என்னோட ஆபீஸ்லயே தான் நான் செலவிடுறேன். ஆனாலும் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையிலையும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இதனாலேயே என்னால என்னுடைய பர்சனல் லைஃப்க்கு எந்த ஒரு டைமும் கொடுக்க முடியறது இல்ல, என்னுடைய குடும்பத்துக்கான நேரத்தை கொடுக்காததுனால என்னோட குடும்ப வாழ்க்கையும் ரொம்பவும் சஃபர் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வேதனையோட சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்ற இந்த ப்ராமிஸை என்னால நம்பவே முடியல அப்படின்னு அவநம்பிக்கையோட சொல்லியிருக்காங்க ஜோன். இப்போ பிரையன் ட்ரேசி அவங்க கிட்ட சொன்னது, நீங்க உங்க வேலையில ஒரு நாள்ல பார்க்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் அத்தனையும் எழுதி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் எழுதிட்டு போயிருக்காங்க. அதுல மொத்தம் பதினாறு ஆக்டிவிட்டிஸ் இருந்தது. அந்த பதினாறு ஆக்டிவிட்டிஸை பார்க்காமலே பிரையன் ட்ரேசி சொன்ன ஒரு விஷயம், இந்த பதினாறுல ஏதாவது ஒரு செயல், அந்த செயலை மட்டுமே நீங்க ஒரு நாள் முழுக்க செய்யறப்போ உங்களுடைய கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கும்னா அது என்ன ஆக்டிவிட்டியா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பெண்மணியும் அந்த லிஸ்ட்டை ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிட்டு ஒரு ஆக்டிவிட்டியை எடுத்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் இதை தவிர இன்னும் ரெண்டு ஆக்டிவிட்டி இதே போல சூஸ் பண்ண சொல்லியிருக்காரு. அவங்களும் அந்த பதினாறு ஐட்டம்ல இருந்து ரெண்டு ஆக்டிவிட்டியை சூஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. பிரையன் ட்ரேசி அதன் பிறகு அவங்க கிட்ட, இந்த மூன்று செயல்கள் தான் உங்களுக்கான டாப் மோஸ்ட் ஒர்க்கா இருக்கணும், மற்ற செயல்கள் அத்தனையும் நீங்க ஒண்ணு டெலிகேட் பண்ணிருங்க இல்ல டெலீட் பண்ணிருங்க, இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா என்ன வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரையன் ட்ரேசி. இந்த பெண்மணியும் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை தன் வாழ்க்கையில செயல்படுத்தணும்னு சீரியஸ்னஸோட போய் அவங்க பாஸ் கிட்ட பேசியிருக்காங்க. இந்த மூணு வேலைகளை நான் எடுத்துக்கிட்டு பண்றேன், மற்ற விஷயங்களை வேற யார்கிட்டயாவது ஒப்படைச்சிருங்க, நான் உங்களுக்கு ஒரு மாசத்திலேயே கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டேன்னா என்னுடைய சேலரிய நீங்க டபுள் ஆக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் அவங்க வச்சிருக்காங்க. அவங்களுடைய பாஸும் ஜோவான் சொன்னதுல இருந்த கன்விக்ஷனை பார்த்துட்டு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஜோவான் அடுத்த ஒரு மாதத்துக்கு அந்த மூன்று முக்கியமான வேலையில மட்டும் அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு வேலை பார்த்திருக்காங்க. அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு அவங்களுடைய ஒர்க் ஆனது ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்கு. கம்பெனிக்கு லாபமும் வாங்கி கொடுத்திருக்கு. பிரையன் ட்ரேசி அவங்களுக்கு அந்த ப்ரோக்ராம்ல ப்ராமிஸ் பண்ண மாதிரி பன்னெண்டு மாதங்களுக்கு முன்னையே அவங்களுடைய இன்கம் டபுள் ஆயிருக்கு. அவங்க வேலை பார்க்கிற நேரமும் குறைஞ்சிருக்கு. இப்போ ஜோவான் வாரத்துல அஞ்சு நாள் மட்டும்தான் வேலை பார்க்கறாங்க. அதுவும் எட்டு மணி நேரம் மட்டும்தான் ஆபீஸ்ல ஒவ்வொரு நாளும் இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற டைமும் இப்ப அதிகமா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. தன்னால சிறப்பா செயல்படக்கூடிய அந்த முக்கியமான வேலைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுல மட்டுமே அவங்களுடைய கவனத்தை செலுத்தினதன் மூலமா அவங்களுடைய இன்கமையும் டபுள் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வேலை பார்க்கிற நேரத்தையும் பாதியா குறைச்சிருக்காங்க. இதே விஷயத்த நீங்களும் உங்க லைஃப்க்கு பண்ணலாம். நீங்க இப்ப என்ன வேலைகள் ஒரு நாள்ல பாத்துட்டு இருந்தாலும் சரி, அத்தனை வேலைகளையும் நிஜமாவே நீங்க வேல்யூ ஆட் பண்ணக்கூடிய வேலை எது, டாப் த்ரீ வேலைகளை கண்டுபிடிங்க. அந்த வேலைகளுக்கு அதிகப்படியான நேரத்தை கொடுங்க. மேபி உங்க எல்லாருக்குமே ஜோவான் கிடைச்ச மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாஸ் கிடைக்காம இருக்கலாம். ஆனாலும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டைமை கான்சியஸா இந்த முக்கியமான வேலைகளுக்கு மட்டும் கொடுத்து பாருங்களேன். உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் உங்க கம்பெனிலையும் இம்ப்ரூவ் ஆகும். நீங்க ஸ்டூடெண்ட்னா நிச்சயமா இது உங்களுக்கு படிப்புலையும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு நாள்ல சரியான வேலைகளை தேர்ந்தெடுத்து செய்யறதுக்காக பிரையன் ட்ரேசி சஜஸ்ட் பண்ற இன்னொரு மெத்தட் தான் ஏபிசிடி மெத்தட். இப்ப நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி முந்தின நாள் நைட்டே அடுத்த நாள் செய்ய வேண்டிய டாஸ்க் எல்லாத்தையுமே லிஸ்ட் டவுன் பண்ணணும்னு பிரையன் ட்ரேசி சொல்லியிருந்தாரு இல்லையா? அந்த லிஸ்ட் டவுன் பண்ண ஆக்டிவிட்டிஸை அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பொறுத்து A B C D E அப்படின்னு வகைப்படுத்த சொல்றாரு பிரையன் ட்ரேசி. ஏங்கிறது ரொம்பவே முக்கியமான வேலை, பிங்கிறது அதுக்கு அடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு முக்கியமான வேலை அப்படிங்கிற மாதிரி ஏ டு இ நீங்க இதே டாஸ்கை லிஸ்ட் டவுன் பண்ண போறீங்க. அதன் பிறகு பிரையன் ட்ரேசி சொல்ற விஷயம், ஏ டாஸ்கை முடிக்காம நீங்க பி டாஸ்க்கு போக கூடாது அப்படிங்கிறது தான். இந்த ஒரு வழிமுறையை நாம கடைபிடிக்கிறப்ப என்ன பண்ணுவோம்னா, தேவையில்லாத டாஸ்க்குக்கெல்லாம் டைம் கொடுத்து முக்கியமான டாஸ்கை கிடப்புல போடாம உடனடியா நாம முக்கியமான டாஸ்க்லாம் எடுத்து ஒரு நாள்ல முடிக்க தொடங்குவோம். முக்கியமான டாஸ்க்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னாலே நிச்சயமா நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கும். இது வரைக்கும் எதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றோம், எங்க நம்ம எஃபோர்ட் போகுது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தவங்க கூட இந்த ஏபிசிடி மெத்தடை கடைபிடிக்க தொடங்குனீங்கன்னா உங்களுடைய வேலைகள்ல ஒரு பெரிய கிளாரிட்டியை நீங்க பார்க்கலாம். பிரையன் ட்ரேசி சொல்ற இன்னொரு விஷயம் பெரேட்டோ பிரின்சிபிளை பயன்படுத்துங்க அப்படிங்கிறது தான். பெரேட்டோ பிரின்சிபல்ங்கிறது என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய எண்பது சதவிகித ரிசல்ட் அப்படிங்கிறது நாம செய்யற இருபது பர்சன்டேஜ் வேலையில இருந்து மட்டும்தான் கிடைக்கும். அந்த இருபது பர்சன்டேஜ் வேலை எது அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா நம்ம ஈஸியா நம்ம அந்த எண்பது பர்சன்டேஜ் ரிசல்ட்டை அடைஞ்சிடலாம். நம்ம எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ப்ரொக்ராஸ்டினேஷன், வேலைகளை தள்ளி போடுறது. இந்த தள்ளி போடுற பழக்கத்தை சரி பண்றதுக்கும் பிரையன் ட்ரேசி இந்த புத்தகத்துல மூணு முக்கியமான டிப்ஸ் கொடுக்கிறாரு. முதல் விஷயம்ங்கிறது eat the frog. Eat the ஃப்ராக்ன்றது Brian Tracy எழுதின இன்னொரு புத்தகம். அந்த புத்தகத்துல அவர் சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு நாள் காலையிலயும் நீங்க வேலையை தொடங்குறப்போ இருக்கிறதுலயே முக்கியமான கடினமான ஆனா பெரிய வேலை எதுவோ அதை முதல்ல எடுத்து செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி நீங்க அந்த பெரிய வேலையை செஞ்சு முடிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு முதல்ல ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். என்னன்னா, இவ்ளோ பெரிய வேலையவே முடிச்சிட்டோம், இனிமே இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன வேலைங்க தானே, அது எல்லாத்தையும் நம்மளால அசால்ட்டா முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். சோ இந்த முதல் வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அடுத்து இருக்கிற வேலைகள்லையும் திரும்பவும் என்ன பண்ண போறீங்க, இதே முக்கியமான பெரிய கடினமான வேலையை எடுத்து அதை முடிக்க போறீங்க. இந்த மாதிரி நீங்க பெரிய பெரிய வேலைகளா முடிச்சு முடிச்சு பழக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில தள்ளி போடுதல் அப்படிங்கிற விஷயமே இருக்காது. ரெண்டாவது அவர் கொடுக்கிற டிப், எப்பெல்லாம் உங்க மனசு ஒரு வேலையை இதை அப்புறம் பாத்துக்கலாமே, இதை நாளைக்கு பாத்துக்கலாமே அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கொடுக்க தொடங்குதோ அந்த நிமிஷமே ஸ்ட்ராங்கா உங்க மைண்டுக்குள்ள இந்த மந்த்ராவை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுதான் do it now. உங்க மனசுக்குள்ள சின்னதா எக்ஸ்கியூஸ் வர தொடங்கினோடனே நீங்க ஸ்ட்ராங்கா do it நவ்னு அதுக்கு ஒரு கட்டளை போட்டுட்டு அந்த வேலையில உடனடியா இறங்குங்க அப்படின்னு சொல்றாரு பிரையன் ட்ரேசி. மூணாவது டிப், ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தோம் இல்லையா, ஈட் the frock, முக்கியமான வேலைகளை ஃபர்ஸ்ட் முடிக்கிற அந்த ஒரு பழக்கம். அந்த பழக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த பெரிய டாஸ்கை எடுத்து எடுத்து முடிக்கும் போது என்னவாகும்னா உங்களுடைய மூளையில இயற்கையான ஹாப்பி ட்ரக்னு சொல்லப்படுற என்டார்பின் சுரக்க தொடங்கும். இந்த என்டார்பின் சுரந்துச்சுனாலே உங்களுடைய மூளை ரொம்பவும் ஹாப்பி ஸ்டேட்டுக்கு போயிடும். ஸோ ஹாப்பி ஸ்டேட்ல இருக்கிறப்போ நீங்க ரொம்பவும் உற்சாகமா ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் மேலும் அடுத்தடுத்த வேலைகளை பாக்குறதுக்கான எனர்ஜியை இந்த என்டார்பின்ஸே உங்களுக்கு கொடுக்க தொடங்கிரும். இந்த என்டார்பின்ஸ் இருக்கிறப்போ நீங்க நாளைக்கு செய்யலாம், அப்புறமா செய்யலாம் அப்படின்ற அந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் மைண்ட் செட்டுக்கே போக மாட்டீங்க. எடுத்த காரியங்களை உடனுக்குடன் முடிக்க தொடங்கிருவீங்க. அடுத்து சொல்ற முக்கியமான ஒரு பழக்கம் என்னன்னா do it completely. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை முழுசா முடிச்சிட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது. பொதுவா நம்ம எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்றது இந்த ஒரு இடத்துலதான். அதாவது ஒரு வேலையை எடுத்துட்டு இதை செய்யணும் அப்படின்னு உட்காருவோம். அந்த சமயம் தான் டக்குன்னு ஒரு இமெயில் வரும். உடனே அது என்ன இமெயில்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கு பதிலளிக்க தொடங்கிருவோம். அப்புறம் ஒரு வழியா அந்த இமெயிலை பார்த்து முடிச்சுட்டு திருப்பி வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் போன்ல ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வரும். உடனே அது என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தொடர்ந்து வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு இருக்கிற அந்த வேலைக்கு திரும்புவோம். இது ஒரு பெரிய டைம் கில்லர் அப்படின்னு சொல்றாரு பிரையன் ட்ரேசி. ஏன்னா எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலுமே அந்த வேலையை நம்ம செய்யறப்போ மூணு ஸ்டேஜ் எடுத்துக்கிறோம். முதல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது வார்ம் அப் ஸ்டேஜ். அந்த வேலையை செய்யறதுக்கு உண்டான அந்த ஸ்டேட்டுக்கு போறதுக்கு ஒரு வார்ம் அப் நம்மளுக்கு தேவைப்படும். ரெண்டாவது ஸ்டேஜ் தான் டூ the task. அந்த வேலையை நம்ம முழுசா ஈடுபாட்டோட செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டேஜ் தான் இது. மூணாவது ஸ்டேஜ் வைண்ட் அப். நீங்க செஞ்சு முடிச்ச வேலையை ரேப் அப் பண்றது தான் இந்த வைண்ட் அப் ஸ்டேஜ். நீங்க ஒவ்வொரு தடவையும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதை இடையிலேயே விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா திருப்பியும் நீங்க என்ன பண்ண வேண்டியிருக்கும்னா இதே மூணு ஸ்டேஜை கோ த்ரூ பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம இன்டரப்ஷனுக்கு அப்புறம் வந்து வந்து வேலையை தொடங்குறப்போ கிட்டத்தட்ட பதினேழு நிமிஷங்கள் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறாரு பிரையன் ட்ரேசி. ஒரு வேலையை நீங்க கம்ப்ளீட்டா முடிக்கிறதுக்கு அதை செய்யறதுக்கு உண்டான டைமை விடவும் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமான நேரத்தை நீங்க செலவிட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாரு பிரையன் ட்ரேசி. எப்போ ஒரு காரியம் எடுத்துக்கிட்டு நீங்க உட்கார்ந்தாலும் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஃபுல் ஃபோக்கஸோட அந்த வேலையை முழுசா முடிச்சுட்டு அதன் பிறகு அடுத்த வேலைக்கு போங்க. இதையே வழக்கமாவும் மாத்திக்கோங்க. அடுத்ததா பிரையன் ட்ரேசி சொல்ற பழக்கம், உங்களுடைய லட்சியங்களை நீங்க அடையிறதுல இருந்து உங்களை தடுக்கிற விஷயங்கள் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த தடைகளை, உங்களுக்குள்ள இருக்கிற மன தடைகளையும் சேலஞ்சஸையும் நீங்க கண்டுபிடிச்சு அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய லட்சியங்களை நீங்க ஈஸியாவும் குறைவான நேரத்திலையும் அடைய முடியும். உதாரணத்துக்கு நீங்க உங்க கம்பெனில ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காம போறதுக்கான காரணம் என்னென்ன, அந்த தடைகள் உங்களுக்குள்ள என்னென்ன இருக்கு, ஒருவேளை அதுக்கேற்ற சர்டிபிகேஷன் ஏதாவது இருக்கலாம், இல்ல நல்ல ஒரு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் உங்கள்கிட்ட இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் உடனடியா கவனம் செலுத்த தொடங்குங்க. இதுல உங்களுடைய ஆற்றலை நீங்க மேம்படுத்திட்டீங்க அப்படின்னாலே உங்க லட்சியத்தை நீங்க ஈஸியா அடைஞ்சிடலாம். கடைசியா அவர் ஸ்ட்ரெஸ் பண்ற முக்கியமான விஷயம் தான் டைம் மேனேஜ்மெண்ட். எப்பவுமே டைமை சரியா மேனேஜ் பண்றவங்களால மட்டும்தான் அவங்க லைஃப முழுமையா முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்த முடியும். அதனால டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி படிங்க, தெரிஞ்சுக்கோங்க, நல்ல பழக்கங்களை உங்களுடைய லைஃப்ல உடனடியா ஃபாலோ பண்ண தொடங்குங்க. அது மட்டும் இல்லாம எந்த இடத்துக்கு போனாலும் பங்க்சுவலா இருக்க பாருங்க. ஒருத்தர் பங்க்சுவாலிட்டியோட இருக்காரு அப்படின்னாலே அவருடைய மதிப்பு வேலை இடத்திலும் சரி இல்ல மற்ற இடத்துலயும் சரி நிச்சயமா உயரதான் செய்யும். இன்னைக்கு நாம இந்த வீடியோல பிரையன் ட்ரேசியோட மில்லியன் டாலர் ஹேபிட்ஸ்ல இருந்து பர்சனல் எஃபெக்டிவ் ஹேபிட்ஸை மட்டும் எடுத்து முக்கியமா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நான் இதுல சொன்ன இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருந்தாலும் நீங்க ஃபாலோ பண்றப்போ ரொம்பவே எஃபெக்டிவான பலனை கொடுக்கும். அதனால கட்டாயமா இந்த ஹேபிட்ஸை உங்க லைஃப்ல இன்னையில இருந்தே ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நான் மென்ஷன் பண்ணதுல எந்த ஹேபிட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கறத கண்டிப்பா எனக்கு கமெண்ட்லயும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.